நேற்றைக்கு முதல்வர் மோடி அவர்கள் தன்னை கங்கை நதி தத்தெடுத்ததாக சொல்லி இருக்கின்றார். அவரை தத்து எடுத்தது கங்கை நதி இல்லை, அவரை தத்து எடுத்தது கூவம் நதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய நடவடிக்கையும் பேச்சும் கூவம் நதியை போல்தான் இருக்கிறது தவிர கங்கை நதி போல் இல்லை என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சார், கள்ள கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் விஷசாராயம் அருந்தி மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இந்த.
கள்ளச்சாராயம் குடித்து இறக்கின்றவர்களுடைய அந்த நிகழ்ச்சி இனிமேல் தமிழகத்திலே நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். போலீஸ் உயர் அதிகாரியும் கலெக்டரையும் அங்கிருந்து மாற்றப்பட்டிருப்பதற்கு கண்டிப்பாக நான் முதலமைச்சருக்கு பாராட்டுகின்றேன். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கள்ளச்சாராயம் இருக்கின்ற நிலையில் உயர் அதிகாரிகளை உடனடியாக எல்லா இடங்களிலும் தேட வேண்டும், பிடிப்பவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.